நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் லாபியில் நின்றுட்டு இருந்தோம். அப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை இன்வைட் பண்ணால் அவன் என்ன பேசுகிறான்னு நீங்களே கேளுங்க.
என்ன மாப்பிள்ள, யூடியூப்ல யார் யாரையோ வச்சு வீடியோ போடுற, நம்மளெல்லாம் வச்சு போட மாட்டியா?
வா மாப்பிள்ளை, போடுவோம் மாப்பிள்ளை, ஒன் we one போடுங்க, எடுத்து போட்டுருவோம். இதில் என்ன இருக்குது?
நான் ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணு மாப்பிள்ளை. சரின்னு வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டேன். ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அழுத்து சரியான அழுத்துங்க. உங்களுக்கே தெரியும் எனக்கு அழுத்தி இப்படி தான் வரும். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூஐடியை கமாண்டில் அமுச்சு விட்றீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட யூஐடி கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு கமாண்டில் உங்களோட ஐடி நேமை மட்டும் சொல்லுங்கள், நான் ரெக்வஸ்ட் அப்செட் பண்ணிடுறேன். மாப்பிள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டும் ஓடிக்கிட்டு டஃப் கொடுத்துக்கிட்டு தான் பார்த்தாலே தெரியும். ஒரு ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பொசுக்குன்னு அடிச்சு விட்ருவாரு. விடுவோமா, நம்ம அழுத்தி இப்படி கண்ணு கையில் வந்துருச்சுன்னா போதும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஃபார்ட்டி எடுத்து கிருட்டு கிருட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டையை கழட்டி விட்டாச்சு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த மேட்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா போயா அடிச்சிட்டோம். மறக்காமல் கமெண்டில் உங்களோட ஐடி நேமை சொல்லிட்டு போங்க.